Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஹெல்த்தியாக நல்லா வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைப் தான் பார்க்குறீங்க, ரெசிபிலாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனலும் இருக்குது, தேவிஸ் கிச்சன். அதில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே டக்குன்னு எப்படி இந்த பிரேக்ஃபாஸ்ட் நல்லா ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு கப் ஓட்ஸு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா மிக்சியில் பொடிச்சிட்டு நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. கால் கப் கோதுமை மாவு, கால் கப் ரவை, தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக சீனி கால் டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் மாவு எடுத்த அளவுக்கே எடுத்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ ரெண்டு கப்பு தண்ணி அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நம்ம நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. ஒன்று ரெண்டு கட்டி இருந்தாலும் நம்ம ஒரு பத்து நிமிஷம் மாவு ஊற வைக்கும்போது நல்லா ஊறி கரைஞ்சிரும் நமக்கு. இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நமக்கு மாவு நல்லா பத்து நிமிஷம் நல்லாவே ஊறி இருக்குங்க. இப்போ நம்ம இதில் இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு துருவின கேரட் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தக்காளி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எவ்வளோ பொடியாக நறுக்குமோ அவ்வளோ பொடியாக வெங்காயம் நறுக்கிக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலை, கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் கம்மியாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நமக்கு நல்லா ஊறி வரும். கொஞ்சம் நல்லா நமக்கு தோசை மாவு பதத்துக்கு திக்னஸ் கிடச்சிருக்கு. இப்போ இதில் நம்ம நல்லா தோசை நல்லா ஃப்ரீயாக நம்ம ரவா தோசை மாதிரி ஊற்றுறதுனால இன்னும் ஒரு கப்பு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம தண்ணி நிறையா சேர்த்தனால உப்பு தேவையான அளவுக்கு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு கப்பு தண்ணி, மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு நல்லா ரவா தோசை ஊற்றுற பதத்துக்கு தோசை மாவு நம்ம ஊற்றுறதுக்கு அடுத்த திக்னஸ் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மூணு கப்பு தண்ணி சேர்த்துருக்கோங்க, கரெக்டாக வரும். தோசைக்கள் நம்ம கலந்து விட்டுக்கலாங்க.
இப்போ நமக்கு நல்லா ஊறி வரும். கொஞ்சம் நல்லா நமக்கு தோசை மாவு பதத்துக்கு திக்னஸ் கிடச்சிருக்கு. இப்போ இதில் நம்ம நல்லா தோசை நல்லா ஃப்ரீயாக நம்ம ரவா தோசை மாதிரி ஊற்றுறதுனால இன்னும் ஒரு கப்பு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம தண்ணி நிறையா சேர்த்தனால உப்பு தேவையான அளவுக்கு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு கப்பு தண்ணி, மூணு கப்பு தண்ணி சேர்த்துருக்கோங்க. நமக்கு நல்லா ரவா தோசை ஊற்றுற பதத்துக்கு தோசை மாவு நம்ம ஊற்றுறதுக்கு அடுத்த திக்னஸ் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மூணு கப்பு தண்ணி சேர்த்துருக்கோங்க, கரெக்டாக வரும். தோசைக்கல் நல்லா சூடாக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா புகை வரணுங்க. இந்த மாதிரி எடுத்தால் நல்லா இப்படி இப்போ நல்லா தீ கூட்டி வைக்காமல் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் நிதானமாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நெய் எதுனாலும் நம்மளுடைய விருப்பம் தாங்க. தோசைக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா நீங்கள் இப்போ இந்த சைடும் ரெண்டு நிமிஷம் வேகட்டுங்க. இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வேக வச்சு எடுத்தாச்சுங்க. நல்லா நிதானமாக வேக வச்சு எடுத்திங்கனாக்க அருமையாக நல்லா மொறு மொறுன்னு தோசை இருக்குங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு நம்ம ரொம்பவே அருமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி ரெசிபிஸ்லாம் எல்லாம் கமெண்டில் கேளுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓட்ஸ் வச்சுட்டு நிறைய ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.